Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு தரமான ஹாரர் சைஃபை மூவி கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்தோட பேரு ஸ்வீட் ஹார்ட். இது 2019ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு ஹாலிவுட் படம். சத்தியமா எனக்கு தெரியாதுங்க இந்த படத்தோட பேர் ஏன் அப்படி வச்சிருக்காங்கன்னு. ஏன்னா படத்தோட கதைக்குமே இந்த பேருக்கும் ஒரு சம்பந்தமே கிடையாது. ஸ்டோரி சிம்பிள் தாங்க. ஒரு பொண்ணு ஆள் இல்லாத ஒரு ஐலாண்ட்ல தனியா மாட்டிக்கிறா. ஆனா அவ அந்த ஐலாண்ட்ல தனியா இல்லைங்க, ஒரு பயங்கரமான மான்ஸ்டரும் இருக்கு. அது கிட்ட இருந்து எப்படி அவ தப்பிக்கிறான்றத செம்ம த்ரில்லிங்கா சொன்னதுதாங்க அந்த படம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல ஒரு பொண்ணு லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டுக்கிட்டு ஒரு ஐலாண்ட்ல கரை ஒதுங்கி இருக்கா. அந்த பொண்ணோட பேரு ஜென். அவ மயக்கத்துல இருந்து தெளிஞ்சு எழுந்த அப்புறம் அதே பீச்ல அவளோட ஃப்ரெண்டு கிளென்னு ஒருத்தன் மயக்கமா இருக்கிறதா பாக்குறா. அவளும் ஓடி போய் அவனோட உடம்ப திருப்பி பார்க்கும்போது அவனோட வயித்துல ஒரு சங்கு குத்தி இருக்குங்க. இதை பார்த்து பதறி போன ஜென்னும் அந்த ஐலாண்ட்ல அவளுக்கு உதவி செய்யறதுக்கு யாருன்னா வருவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு உதவிக்காக பயங்கரமா கத்துறா. ஆனா அங்க யாரும் வர மாதிரி தெரியல. அவ தன்னோட லைஃப் ஜாக்கெட் எல்லாம் கழட்டி விட்டுட்டு கிளென்னோட பாடியை கரைக்கு இழுத்துட்டு வரா. அவன் வயித்துல குத்தி இருந்த சங்க வெளியே எடுத்துட்டு அவளோட ஸ்கார்ஃபை வச்சு அந்த அடிப்பட்ட இடத்துக்கு கட்டு போட்டுறா. இப்ப அந்த தீவுல இருக்கிற காட்டுக்குள்ள ஓடி போன அந்த பொண்ணும் ஏதாச்சும் கிடைக்குமான்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது அவளுக்கு அங்க ஒரு இளநீ கிடைக்குது. சரி, ஒரு கல்லை வச்சு அந்த இளநியை உடைச்சு கிளென்னோட வாயில அந்த தண்ணியை ஊத்துறா. ஆனா சோகம் என்னன்னா கிளென் ஏற்கனவே இறந்து போயிட்டு இருக்கான். இதை பார்த்து ஜென்னும் அப்படியே உடைஞ்சு போயிடுறாங்க. அவ இருக்கிற அந்த தீவை காட்டும் போது சுத்தி வெறும் பீச் தான் இருக்கு. நடுவுல ஃபுல்லா அடர்ந்த காடுகள் இருக்கு. ஜென்னும் அந்த ஐலாண்ட சுத்தி முத்தி நடந்து பாக்குறா. கடைசியில அவ தொடங்கின இடத்துக்கே வந்து நிக்கிறாங்க. இப்ப என்ன பண்றது தெரியாம அவளும் அந்த காட்டுக்குள்ள போய் ஏதாவது இருக்குமான்னு பார்க்கும்போது அங்க ஒரு மரத்துல ஒரு பேக் தொங்கிட்டு இருக்கிறத பாக்குறா. பக்கத்திலே ஒரு ரெட் கலர் கூலரும் இருக்கு. இப்போ இந்த ஐலாண்ட்ல யாருன்னா இருப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவளும் கத்தி பாக்குறா. ஆனா அந்த பொருள் மட்டும் தான் இருக்கு. அதை வச்ச ஆளுங்க எங்கேயுமே இல்ல. இப்போ ஜென்னும் அந்த பேக்குள்ள இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அவளுக்கு ஒரு மாத்திரை டப்பா கிடைக்குது. அதுல 1994னு போட்டிருக்கு. சோ இவளுக்கு முன்னாடி யாருன்னா வந்திருந்தாங்கன்னா அவங்க 1994ல தான் வந்திருப்பாங்க போல. அந்த கூலர் ஓபன் பண்ணி பார்க்கும்போது உள்ள சில கொக்கோகோலா பாட்டில்ஸ் எல்லாம் இருக்கு. அதோட பக்கத்திலே ஒரு பிளாஸ்கும் ஒரு மெட்டல் பாக்ஸும் அவளுக்கு கிடைக்குது. அந்த மெட்டல் பாக்ஸ்க்குள்ள ஒரு சீட்டு கட்டும், ஒரு தீப்பெட்டி மற்றும் சில பொருட்கள்லாம் இருக்கு. இன்னொரு இடத்துல ஒரு டென்ட்டை பார்த்துட்டு அதுக்குள்ள ஒரு பேக் எடுக்கிறா. அதுல ஒரு வீடியோ கேம், ஒரு கார் ரேடியோ, ஒரு புக், அப்புறம் ஒரு டெடி பேரும் இருக்கு. மறுபடியும் பீச்சுக்கு வர ஜென் அங்க கிடந்த ஒரு மரபொந்துல இருந்து ஏதோ சத்தம் கேட்டுட்டு அதுக்குள்ள போய் பார்க்கும்போது அதுல இருந்து ஒரு பறவை பறந்து போகுது. இப்ப அவ இறந்த தன்னோட நண்பனோட பாடிய தென்னை ஓலையில போட்டு மூடிட்டு என்ன பண்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. அன்னைக்கு ராத்திரி பயங்கரமா மழை பெய்யுது. அவளும் ஒரு தென்னை ஓலைக்குள்ள அந்த மழையில இருந்து தன்னை பாதுகாத்துக்கிட்டு படுத்துட்டு இருக்கா. அப்படியே அந்த ராத்திரியும் போகுது. அடுத்த நாள் காலையில அந்த பீச்ல சில மீனுங்க ஒதுங்கி இருக்கிறத பாக்குறா. அவளும் அந்த மீனெல்லாம் எடுத்து தன்னோட பையில போட்டுட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு சின்ன சொரா மீன் பாதியா வெட்டப்பட்ட நிலையில கிடக்கு. அதோட உடம்பு முழுக்க ஏதோ ஒண்ணு பயங்கரமா கீரல போட்டிருக்கு. எந்த மீன் இந்த சொராவை இப்படி பண்ணிருக்கும்னு சொல்லி ஜென்னும் யோசிச்சுட்டு இருக்கா. இப்ப அவ தான் பிடிச்ச அந்த மீனெல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு கல்லை வச்சு அதோட செதுல எல்லாம் சீவ ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஆனா அது ஒரு கஷ்டமான வேலையா தெரியுதுங்க. இதனால அவ அதை அப்படியே வச்சுட்டு அந்த கூலரை எடுத்துட்டு வந்து உட்காந்து அவளோட டைரியை ஓபன் பண்ணி பாக்குறா. ஆனா கடல் தண்ணி பட்டதுனால அவளோட டைரியில இருந்து எல்லாமே அழிஞ்சு போயிடுது. உள்ள அவ வச்சுட்டு இருந்த அவளும் அவளோட பாய் ஃப்ரெண்டும் இருக்கிற போட்டோ மட்டும் எதுவும் ஆகல. மறுபடியும் அந்த ஐலாண்டை சுத்தி பாக்குற ஜென்னுக்கு இன்னொரு அதிர்ச்சி இருக்குங்க.
அங்க யாரோ 3 பேரோட சமாதியை அவ கண்டுபிடிக்கிறா. ஆனா அந்த சமாதியை யார் கட்டியிருப்பா அதுதாங்க நமக்கும் புரியல. இப்போ அந்த பீச்ல இருந்த அவளோட ஃப்ரெண்டோட பாடியில இருந்து நாத்தம் வர ஆரம்பிக்குது. இதனால அவளும் அந்த பீச்ல ஒரு பள்ளத்தை நோண்டி அந்த பள்ளத்திலே அந்த பாடியை போட்டு புதைச்சிடுறா. அவளால அவளுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்றத நம்பவே முடியல. அன்னைக்கு நைட்டு ஜென் அவளுக்கு கிடைச்ச டென்ட்டை வச்சு தூங்குறதுக்கான ஒரு இடத்த ரெடி பண்ணிடுறா. அதுக்கப்புறம் அவ பிடிச்ச மீனை சமைச்சு அன்னைக்கு நைட்டு டின்னரையும் முடிச்சிடுறா. அடுத்த நாள் காலையில ஜென்னும் அந்த பீச்சை சுத்தி நடந்துட்டு இருக்கும்போது அவ புதைச்ச அவளோட ஃப்ரெண்டோட பாடிய ஏதோ ஒண்ணு மண்ணுல இருந்து தோண்டி எடுத்துட்டு போயிருக்குங்க. இத பார்த்துட்டு ஜென் அப்படியே ஷாக் ஆகி போயிடுறா. இப்போ இந்த தீவுக்குள்ள அவளை தவிர ஏதோ ஒரு மிருகம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுகிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு கட்டையை ஈட்டி மாதிரி கூர்மையா சீவிட்டு அதை டிஃபென்ஸுக்காக கையில வச்சுக்கிறா. இதுதாங்க பிரைமல் இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லுவாங்க. நம்ம என்னதான் நாகரிகம் அடைஞ்சாலும் நமக்குள்ள ஜெனட்டிக்கலா கடத்தப்பட்ட அந்த இன்ஸ்டிங்க்ட் இருந்துட்டே இருக்கும். மறுபடியும் அன்னைக்கு நைட்டும் வருது. இப்போ ஜென்னுக்கு பதட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. அவ ஃப்ரெண்டோட பாடியை தூக்கிட்டு போனா அந்த மிருகம் கண்டிப்பா இன்னைக்கு நைட்டு வரும்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமா இருக்கா. ஆனா அவன் நினைச்ச மாதிரி அன்னைக்கு நைட் எதுவுமே நடக்கல. ராத்திரியும் கடந்து போகுது. அடுத்த நாள் காலையில ஜென்னும் அந்த கரையில இருந்து கடலை பார்க்கும்போது ஏதோ ஒண்ணு கொஞ்சம் தூரத்திலேயே தண்ணியில மிதக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அவளும் அந்த தண்ணியில நீந்தி போய் என்னன்னு பாக்குறா. அங்க ஒரு பக்கெட்டோ சூட் கேஸோ மிதந்துட்டு இருக்கு. அவளும் அந்த தண்ணிக்கு அடியில டைவ் பண்ணி வேற எதனா கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கும்போது அங்க கடலுக்கு அடியில இருந்த தரையில ஒரு பெரிய ஓட்டை இருக்கிறத அவ பாக்குறா. அந்த சூட் கேஸையும் பக்கெட்டையும் கரைக்கு எடுத்துட்டு போய் அந்த சூட் கேஸ் ஓபன் பண்ணி பார்க்கும்போது உள்ள ஒரு பேர் ஆஃப் ஷூஸும் சில ட்ரெஸ்ஸும் அவளுக்கு கிடைக்குது. இன்னைக்கு மூணாவது ராத்திரி. அவளும் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அவளுக்கு கிடைச்ச அந்த ஷூவையும் போட்டுக்கிறா. அவ நெருப்பை கொளுத்திட்டு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அந்த மெட்டல் பாக்ஸ் ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுல ஒரு சீக்ரெட் கம்பார்ட்மெண்ட் இருக்கு. அதுக்குள்ள ஏதோ போட்டோஸ் எல்லாம் ஒளிச்சு வச்சிருக்காங்க. அவளும் அந்த போட்டோவை அந்த நெருப்போட வெளிச்சத்துல பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த தீவுக்கு மேல ஏதோ பிளேன் பறக்கிற மாதிரி அவளுக்கு சத்தம் கேக்குது. உடனே அவ தன்னோட சேஃப்டி ஜாக்கெட்ல இருந்த பிளேர் கன் எடுத்துட்டு போய் வானத்தை நோக்கி சுடுறா. துரதிருஷ்டவசமா அந்த பிளேர் கன் அப்போ ஒர்க் ஆகல. மறுபடியும் அவ அந்த கன்னை சுட ட்ரை பண்றா. ஆனா இந்த முறை அது ஒர்க் ஆகி அந்த கன்னும் சுடுது. இப்போ பிளேரும் வானத்துல வருது. ஆனா அதை யாரும் நோட் பண்ண மாதிரி தெரியல. ஆனா அந்த பிளேர் மேல இருந்து மெதுவா அப்படியே அந்த தண்ணியில விழும்போது அந்த வெளிச்சத்துல அந்த கடல்ல இருந்து ஒரு பயங்கரமான மான்ஸ்டர் இருந்துக்கிற மாதிரி அவ பாக்குறாங்க. இத பார்த்து பயந்து போன ஜென்னும் திபு திபுன்னு ஓடி போய் அவ செஞ்சு வச்சிருந்த ஈட்டிய கையில எடுத்துக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள ஓடுறா. உள்ள போன அவ ஒரு இடத்துல ஒளிஞ்சுட்டு இருக்கும்போது அந்த மான்ஸ்டரும் அவளை தேடி அங்க வருதுங்க. கொஞ்ச நேரம் அந்த மான்ஸ்டரும் அவளை தேடி பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு போயிடுது. இப்ப ஜென்னுக்கு தன்னோட கண்ணையே நம்ப முடியல. அடுத்த நாள் காலையில மறுபடியும் அந்த பீச்சுக்கு போன ஜென் அந்த போட்டோஸ் எடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறா. அந்த போட்டோஸ்ல இருக்கிற எல்லாருமே ஒரு ஃபேமிலின்றத அவ தெரிஞ்சுக்கிறா. அதுல ஒரு போட்டோல ஜென்னுக்கு கிடைச்ச அதே பேக்கை ஒரு லேடி கையில புடிச்சிட்டு இருக்கா மாதிரி போட்டோ எடுத்திருக்காங்க. அதே போட்டோவோட பேக்ரவுண்ட்ல ரெண்டு பிரைட்டான புள்ளி இருக்கிற மாதிரி ஜென் பாக்குறா. இதுக்கு மேல இந்த ஐலாண்ட்ல இருந்தா உயிருக்கு உத்தரவாதம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜென் அவளோட லைஃப் ஜாக்கெட் எல்லாம் அந்த சூட் கேஸ்குள்ள போட்டு அதை ஒரு படகு மாதிரி யூஸ் பண்ணி அந்த தண்ணியில தப்பிக்கலாம்னு ட்ரை பண்றா. ஆனா அவ எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அவளோட வெயிட்டை அந்த சூட் கேஸ் தாங்கலங்க. இதனால கடுப்பான ஜென்னும் அந்த ஐடியாவை கை விட்டுட்டு மறுபடியும் பீச்சுக்கே வந்துடுறா. அன்னைக்கு ராத்திரி தூங்குறதுக்காக ஜென் அந்த மரபொந்தை சூஸ் பண்ணிட்டு அவளோட ஈட்டிய வெளியே பாதுகாப்புக்காக சொருவிட்டு உள்ள போறா. அன்னைக்கு ராத்திரி ஜென் அந்த மரபொந்துக்குள்ள தூங்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த மான்ஸ்டர் அங்க வருது. ஜென்னும் அதை கவனிச்சுட்டு அமைதியா சத்தம் போடாம இருக்கா. இப்ப அந்த மான்ஸ்டர் அந்த மரத்தை போட்டு உருட்டுது. ஆனா அப்பவும் ஜென் அமைதியா தான் இருக்கா. இதனால அந்த மான்ஸ்டரும் அங்க யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு அங்க இருந்து போயிடுது. அடுத்த நாள் காலையில மறுபடியும் ஜென் அந்த பீச்ல சில சின்ன மீன்கள்லாம் போட்டு பெரிய மீனை பிடிக்கிறா. அவ பிடிச்ச அந்த பெரிய மீனை அந்த மான்ஸ்டருக்கு பெயிட்டா வைக்க முடிவு பண்றா. அன்னைக்கு ராத்திரி அவ பிடிச்ச மீனை ஒரு மரத்துல கயித்துல கட்டி விட்டுட்டு தூரத்துல இருந்து ஜென் அதை பாத்துட்டு இருக்கா. இப்ப அவளுக்கு அந்த மான்ஸ்டரை பாக்குறதுக்கான ஆர்வம் அதிகமாயிட்டே இருக்கு. ரொம்ப டயர்டான ஜென்னும் கொஞ்ச நேரம் கண் அசந்துடுறா. ஆனா மறுபடியும் அவ தூக்கத்துல இருந்து முழிக்கும் போது அவ தொங்க விட்டு அந்த ஷார்க் அங்க இல்லைங்க. அடுத்த நாள் காலையில அவளும் அந்த கயத்தை பார்க்கும்போது அந்த மான்ஸ்டர் அந்த கயத்தை அறுத்து அந்த மீன் எடுத்துட்டு போயிருக்கு. ஜென் இப்ப இன்னொரு ஈட்டியை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது தூரத்துல அந்த தண்ணியில ஏதோ மிதக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அவனும் போய் என்னன்னு பார்க்கும்போது அது ஒரு இறந்த மனுஷனோட பாடிங்க. அவனோட பாடி பாதியா அறுக்கப்பட்டு தண்ணியில அழுகுன நிலையில கிடக்கு. ஜென் இப்ப அந்த பாடிய அந்த மரத்துல அந்த மீனை தொங்க விட்டா மாதிரியே தொங்க விட்டுட்டு அன்னைக்கு ராத்திரி மறுபடியும் அந்த மிருகத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அவன் நினைச்சா மாதிரி அந்த மான்ஸ்டர் அந்த தண்ணியில இருந்து வந்து அந்த பாடியை எடுத்துக்கிட்டு தர தரன்னு அந்த தண்ணிக்குள்ள இழுத்துக்கிட்டு போகுது. அதே நேரத்துல அங்க இன்னொரு ஏர்பிளேன் போற சத்தம் அவளுக்கு கேக்குது. ஆனா இந்த நேரத்துல அவளால எதுவும் செய்ய முடியலங்க. ஏன்னா அந்த மான்ஸ்டர் இன்னும் அந்த பீச்ல தான் இருக்கு. இதனால அவளும் அமைதியா இருக்கா. கொஞ்ச நேரத்துல அந்த மான்ஸ்டர் அங்க இருந்து போயிடுது. அடுத்த நாள் காலையில ஜென் அங்க இருந்த ரெண்டு மரத்துக்கு நடுவுல ஒரு கயத்தை கட்டி அதுல ஒரு டென்ட்டை ரெடி பண்ணி அதுக்குள்ள ரெஸ்ட் எடுக்கலாம்னு முடிவு பண்றா. உயரமான இடத்துல படுத்தா அந்த மான்ஸ்டர் அவளை பார்க்காதுன்னு அவளுக்கு ஒரு நம்பிக்கை. அன்னைக்கு ஏழாவது நைட் ஜென் அவ ரெடி பண்ண அந்த டென்ட்ல படுத்துட்டு இருக்கும்போது பயங்கரமா இடி மின்னல்லாம் அடிக்குது. அந்த நேரத்துல யாரோ நடந்து வர மாதிரி சத்தம் கேட்ட உடனே ஜென் அவளோட டென்ட்ல இருந்து எட்டி பாக்குறா. அப்ப அந்த மின்னல் வெளிச்சத்துல அந்த மான்ஸ்டர் அவளுக்கு தெரியுது. அதே நேரத்துல அந்த மான்ஸ்டரும் இவளை நோட் பண்ணிதுங்க. இப்ப அந்த மான்ஸ்டரும் அவளை நோக்கி வந்துட்டு இருக்கு. ஜென்னுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த மான்ஸ்டர் ஜென்னு கட்டி வச்சிருந்த அந்த கயத்தை போட்டு இழுக்குது. இதனால அவளும் கீழே விழுந்துட்டு அவளோட ஈட்டியை கையில எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த பீச்சுக்கு ஓடுறா. ஆனா அந்த மான்ஸ்டர் அவளை விடாம துரத்திக்கிட்டு வருது. அது ஈஸியா ஜம்ப் பண்ணி ஜென்னுக்கு முன்னாடி வந்து நிக்குது. அவளும் தன்னோட ஈட்டியை வச்சு அந்த மான்ஸ்டரை குத்தும் போது அது ஒரே அடியில ஜென்னை ஏர்ல பறக்க விடுது. ஜென் அதுல இருந்து சுதாரிச்சு அந்த மான்ஸ்டரை பார்க்கும்போது அதுக்கு காயப்பட்டதுனால அது மறுபடியும் அந்த கடலுக்குள்ள போயிடுது. ஜென் மறுபடியும் அந்த காட்டுக்குள்ள வந்து ஒரு மர உச்சியில படுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுக்கிறா. அடுத்த நாள் காலையில ஜென்னோட கால்ல அடிபட்டிருக்கிறத அவ பார்த்துட்டு அதை கிளீன் பண்ணிட்டு தன்னோட ட்ரெஸ்ஸையும் சேஞ்ச் பண்ணிக்கிறா. அப்பாவை மறுபடியும் அந்த கடலுக்குள்ள ஏதோ ஒண்ணு மிதந்துட்டு இருக்கிறத பாக்குறா. அதை பாக்குறதுக்கு ஒரு சின்ன படகு மாதிரி தெரியுது. இப்ப அவ கண்ணையே நம்ப முடியாத ஜென் அந்த தண்ணிக்குள்ள நீந்தி போய் அந்த படகு கிட்ட போறா. அந்த படகுல ஜென்னோட பாய் ஃப்ரெண்ட் லூக்கஸ் கிரிஃபனும் அவளோட ஃப்ரெண்ட் மியா ரீடோ இருக்காங்க. இத பார்த்துட்டு நம்பவே முடியாத ஜென்னும் அவளோட பாய் ஃப்ரெண்ட கட்டி பிடிச்சுக்கிறா. லூக்கஸும் ஜென்னு கிட்ட, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் கொடுக்குறான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஜென்னும் அவங்க ரெண்டு பேருக்கும் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்து அவங்க குடிக்கிறதுக்கு அந்த பழைய கொக்கோ கோலாவையும் கொடுக்குறா. அங்க வந்து அந்த ரெண்டு பேருமே அந்த ஐலாண்டோட அழகை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கும்போது ஜென் அவங்க கிட்ட நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அந்த தண்ணிக்குள்ள ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்றா. அப்ப ஜென் அவங்க கிட்ட அந்த கடலுக்கு அடியில ஒரு சீ மான்ஸ்டர் இருக்கிறதாகவும் நைட் ஆனா இந்த ஐலாண்டுக்கு அது வந்து கிடைக்கிறத தர தரன்னு உள்ள இழுத்துட்டு போவோம்னு சொல்றா. இதை கேட்டுட்டு அவங்க ரெண்டு பேருமே ஜென்னை நம்ப மாட்டாங்க. இதனால அவ அவங்க கிட்ட அவளோட நண்பனோட இறந்த பாடிய கூட அந்த மிருகம் இழுத்துட்டு போச்சு அப்படின்னு சொல்றா. ஆனா அப்பவும் அவங்க ரெண்டு பேரும் அதான் நம்ப மாட்டாங்க. இப்ப இவனுங்களை எப்படி நம்ப வைக்கிறதுன்னு ஜென்னும் அவளுக்கு கிடைச்ச அந்த போட்டோஸை காட்டி அதுல இருந்த ஒரு போட்டோல பேக்ரவுண்ட்ல அந்த சீ மான்ஸ்டரோட கண்ணு தெரியறதையும் காட்டுறா. அவ என்னதான் ப்ரூஃப்ஸ் எல்லாம் காமிச்சாலும் இந்த ரெண்டு பைத்தியங்களும் அதை நம்ப மாட்டேங்குங்க. இப்ப ஸ்டார்டிங்ல இறந்து போன ஜென்னோட ஃப்ரெண்ட் மியாவோட பாய் ஃப்ரெண்டு நமக்கு தெரிய வருது. இதனால ஒரு நிமிஷம் மியாவும் சோகமாயிடுறா. இப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்களும் தனியா உட்காந்துட்டு இருக்கும்போது மியா ஜென் கிட்ட அந்த நடுக்கடல்ல நாங்க அந்த சின்ன படகுல தத்தளிக்கும் போது உயிர் பொழைப்பமான்னு கூட எங்களுக்கு நம்பிக்கை இல்ல, இந்த ஐலாண்டுக்கு வந்த அப்புறம் தான் எங்களுக்கு அந்த நம்பிக்கையே வந்தது அப்படின்னு சொல்றா. அதுக்கு ஜென் மியா கிட்ட இந்த தீவுல வந்து அந்த மான்ஸ்டர் கிட்ட மாட்டுறதுக்கு கடல்லயே தத்தளிச்சிடலாம் அப்படின்னு சொல்றா. ஆனா அப்ப கூட இந்த பொண்ணு அவ சொல்றத நம்பவே இல்ல. லூக்கஸும் அந்த தண்ணியில இருந்ததுனால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கான். அதனால அவனுக்கு மறுபடியும் அந்த தண்ணியில போறதுக்கு ஐடியாவே இல்ல. ஆனா அவனையும் ஜென் நைட் வரத்துக்குள்ள நம்ம இந்த ஐலாண்டை விட்டு கிளம்பி ஆகணும், நம்ம மேற்கு திசையை நோக்கி போலாம் அப்படின்னு சொல்றா. ஏன்னா அவ பார்த்த எல்லா பிளேனுமே மேற்கு திசையை நோக்கி தான் போகுது. இதுல இருந்து அவ அங்க ஏதாவது சிட்டி இருக்கும்னு சொல்லி நம்புறா. அதுக்கப்புறம் ஜென் லூக்கஸ் கிட்ட இருந்து ஒரு பாக்கெட் நைஃபையும் வாங்கிக்கிறா. அந்த நைஃப் அவ ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுல கொஞ்சம் ரத்த கரெல்லாம் இருக்கு. இதுல இருந்து அவளுக்கு அந்த படகுல ஏதோ ஒரு மோசமான விஷயம் நடந்திருக்குன்றது மட்டும் தெரியுது. ஜென்னும் அவங்க எல்லாரும் சாப்பிடுறதுக்காக சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த ரெண்டு லூசுங்களும் ஜென்னு கிட்ட அந்த நடுக்கடல்ல தத்தளிக்கிறதை விட நீ சொல்ற அந்த மான்ஸ்டர் கிட்ட மாட்டுறதே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால அவங்க அந்த பீச்ல ஒரு நெருப்பை உருவாக்கி யாராவது அதை நோட்டீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா ஜென் விடுற மாதிரி தெரியலங்க. அவளும் அவங்க ரெண்டு பேரையும் அந்த லைஃப் போட்ல வர்றதுக்கு வற்புறுத்திக்கிட்டே இருக்கா. ஆனா லூக்கஸ் ஜென்னோட அந்த முடிவுக்கு மறுத்து பேசிடுறான். இதனால ஜென்னு ரொம்ப ஏமாற்றமாகி அந்த பீச்ல நீந்திக்கிட்டே ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கா. இப்ப லூக்கஸும் மியாவும் அந்த பீச்ல உட்காந்துட்டு இருக்கும்போது ஜென் அந்த படகை ரெடி பண்ணி அதை தண்ணியில எடுத்துட்டு போறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அதை நோட்டீஸ் பண்ண அவங்க ரெண்டு பேரும் ஜென்னை நோக்கி ஓடி போய் அவளை புடிச்சிடுறாங்க. அப்போ ஜென் மியாவோட முகத்திலே ஒரு கிக்க விடுறா. ஆனா லூக்கஸ் அவளை ஈஸியா அடக்கிடுறான். அப்ப அந்த மியா பொண்ணு ஒரு துடுப்பை வச்சு ஜென் அடிச்சு மயக்கமாக்கிடுறா. மயக்கம் தெளிஞ்சு இப்ப ஜென்னு கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அன்னைக்கு ராத்திரி ஆயிடுது. அவங்க ரெண்டு பேரும் ஜென் தப்பிக்காம இருக்கிறதுக்கு ஒரு மரத்துல அவளை கட்டி வச்சிடுறாங்க. மியா இப்ப ஜென் கிட்ட நீ சொல்ற மாதிரி எந்த ஒரு மான்ஸ்டரும் இன்னும் வரல, அதனால இந்த ஐலாண்டு எங்களுக்கு சேஃப் தான் அப்படின்னு சொல்றா. அவ ஜென் கிட்ட அவளை அடிச்சதுக்கு மன்னிப்பு கேக்குறா. ஆனா ஜென்னோ மியாவை பார்த்து எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, என்ன முதல்ல அவுத்து விடு அப்படின்னு சொல்றா. ஆனா அதுக்கு மியா முடியவே முடியாதுன்னு சொல்லிடுறா. அந்த காட்டுக்குள்ள இருந்து வந்த லூக்கஸும் நானும் அந்த காடு முழுக்க தேடி பார்த்துட்டேன், நீ சொல்ற மான்ஸ்டர் எங்கேயுமே இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஜென் கிட்ட சொல்றான். ஆனா அவ லூக்கஸ் கிட்ட அது காட்டுக்குள்ள எல்லாம் கிடையாது, கடலுக்கு அடியில இருந்து தான் வரும் அப்படின்னு சொல்றா. அந்த நேரத்துல இந்த மியா அவங்க ரெண்டு பேரையும் தனியா விட்டுட்டு அந்த பீச்ல தனியா வாக் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த தண்ணியில பாதியா துண்டிக்கப்பட்ட ஒரு மீனை பாக்குறா. இப்ப ஜென்னும் லூக்கஸும் தனியா பேசிட்டு இருக்கும்போது அவன் ஜென் கிட்ட, ஆரம்பத்துல இருந்தே நீ என்ன சந்தோஷமாவே இருக்க விட மாட்ட, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா போட்ல கிளம்பும் போது கூட நான் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நீ ரொம்ப பொறாமப்பட்ட, இப்ப இந்த ஐலாண்ட்ல நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்காம மறுபடியும் கடலுக்கு போலான்னு சொல்லிட்டு என்ன கூப்பிட்டுட்டே இருக்க அப்படின்னு சொல்றான். ஜென்னும் லூக்கஸ் கிட்ட என்ன அவுத்து விடுன்னு கேக்குறா. எதுக்கு அவுத்து விட்டா மறுபடியும் கடலுக்கு ஓடுறதுக்கா, அதெல்லாம் முடிய முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். தொடர்ந்து இந்த லூக்கஸ் ஜென்னை போட்டு அபியூசிவா பேசிக்கிட்டே இருக்கும்போது, சரி மத்ததெல்லாம் இருக்கட்டும், நீ வச்சிட்டு இருந்த பாக்கெட் நைஃப்ல ரத்தத்தை பார்த்தேன், அந்த போட்ல என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்த அவ கேட்கும் போது லூக்கஸும் அதுக்கு பதில் சொல்றதுக்கு தயங்குறான். அப்ப திடீர்னு அவங்க ரெண்டு பேருக்கும் மியாவோட அலறல் சத்தம் கேக்குது. இப்ப லூக்கஸும் மியாவை காப்பாத்துறதுக்காக அங்க எரிஞ்சிட்டு இருந்த தீப்பந்தத்தை எடுத்துட்டு ஓடும்போது ஜென் அந்த மரத்துல கைகள் கட்டப்பட்டு தப்பிக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கா. அவன் மியா கிட்ட போகும்போது அந்த மான்ஸ்டர் ஆல்ரெடி மியாவை கடிச்சு சாப்பிட ஆரம்பிக்குது. லூக்கஸும் அந்த தீப்பந்தத்தை வச்சு அந்த மான்ஸ்டரை அடிக்கிறான். ஆனா அது அவனை ஈஸியா அடிச்சு போட்டுட்டு அந்த கடலுக்குள்ள குதிச்சிடுது. இப்போ ஜென்னும் எப்படியோ கஷ்டப்பட்டு அவளோட கட்டை அவுத்துட்டு அவளோட ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்துறதுக்காக போறா. ஆனா இப்ப எல்லாம் கை மீறி போயிடுது. அந்த மான்ஸ்டர் மியாவை அந்த தண்ணிக்கு அடியில இழுத்துட்டு போயிடுது. லூக்கஸும் அந்த ஹாரரை தான் கண்ணால பாக்குறான். ஆனா அவனால எதுவுமே அந்த நேரத்துல செய்ய முடியல. அங்க வந்த ஜென்னும் லூக்கஸ கூட்டிக்கிட்டு மறுபடியும் அந்த காட்டுக்குள்ள ஓடி போயிடுறா. அடுத்த நாள் காலையில ஆயிடுது. இப்போ 9வது நாள். லூக்கஸ் ஒரு மரத்து மேல ஏறிக்கிட்டு அந்த மான்ஸ்டருக்கு பயந்துகிட்டு நான் கீழே வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன்டா ஆம்பளை சிங்கம், இப்போ அது தெரியுதா? ஜென் லூக்கஸ் கிட்ட அந்த மான்ஸ்டர் டே டைம்ல வரவே வராது, அதனால நீ தைரியமா இறங்கி வரலாம்னு சொல்றா. இப்ப லூக்கஸ் மியாவோட மரணத்துக்கு தான் தான் காரணம்ன்ற ஒரு நினப்புல இருந்துட்டு இருக்கான். ஜென்னும் அவளோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ண சொல்லி லூகாஸ் கிட்ட சொல்லிட்டு அந்த ஐலாண்டை விட்டு போறதுக்காக முடிவு பண்றாங்க. இப்ப அவ மறுபடியும் சில மீனை பிடிச்சி அவங்களோட கடைசி தீக்குச்சியும் நெருப்பு உண்டாகிறதுக்கு யூஸ் பண்ணிடுறாங்க. ஜென் மறுபடியும் அந்த காட்டுக்குள்ள போய் மிச்சம் மீதி இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண போறா. அப்ப அவ அந்த பேக்ல இருந்த மாத்திரை டப்பாவை கையில வச்சுக்கிட்டு ஏதோ யோசிச்சுட்டு இருக்கா. இப்ப அவங்க ரெண்டு பேரும் அந்த படகை தண்ணியில தள்ளி அதுக்குள்ள ஏறி மிதந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த படகுக்குள்ள போன அப்புறம் தான் ஜென் ஒரு விஷயத்த பாக்குறா. அதுக்குள்ள முழுக்க ரத்த கரையா இருக்கு. இப்பதான் அவளுக்கு அந்த ரத்தம் தன்னோட இறந்து போன அந்த ஃப்ரெண்டோடதுன்னு. ஆனா அவளுக்கு அதை பத்தி லூக்கஸ் கிட்ட கேட்கறதுக்கு பயமா இருக்கு. அதனால அவ அமைதியா இருக்கா. இப்ப அவங்க வெஸ்ட நோக்கி அந்த படகை செலுத்திட்டு போறாங்க. அப்ப லூக்கஸ் அந்த தண்ணிக்கு அடியில அந்த சீ மான்ஸ்டர் நீந்தி வர்றத பாக்குறான். அது திடீர்னு அந்த தண்ணிக்கு வெளியே வந்து அவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. அவங்களும் அந்த படகுக்குள்ளேயே பயந்து போயிட்டு இருக்கும்போது அதுவும் விடாம அந்த படகை சுத்தி அவங்கள அட்டாக் பண்ணிட்டே இருக்கு. இப்போ டே டைம்லயே அந்த மான்ஸ்டர் அட்டாக் பண்றதை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்ப திடீர்னு அந்த மான்ஸ்டர் அந்த படகு கடியில ஒரு ஓட்டையை போட்டு அது வழியா கையை விட்டு அவங்கள இழுக்கணும்னு நினைக்குது. அது அந்த படகுக்குள்ள தலையை விட்டு அவங்கள பயம்புறுத்த பாக்குது. லூக்கஸ் அவன் வச்சிட்டு இருந்த பிளேர் கன்னை வச்சு அதை சுடுறான். இதனால அந்த மான்ஸ்டரும் அந்த படகுல இருந்து வெளியே வந்துடுது. இப்போ அந்த படகு ஓட்டையானதுனால தண்ணி வேகமா உள்ள வந்துட்டு இருக்குங்க. இப்போ அது கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம்னு அவங்க நினைக்கும் போது திடீர்னு அந்த மான்ஸ்டர் ஜென்னை இழுத்துக்கிட்டு அந்த கடலுக்குள்ள போகுது. அது அவளை இழுத்துக்கிட்டு நம்ம முதல்ல பார்த்த அந்த கடலுக்கு அடியில இருந்த அந்த பொந்தை நோக்கி போகுது. ஆனா ஜென் நம்பிக்கையோட அவ கையில வச்சிட்டு இருந்த பாக்கெட் நைஃப ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை எடுத்து அந்த மான்ஸ்டரை குத்தி காயமாக்கிடுறா. இதனால அதுவும் ஜென்னை விட்டுடுது. அப்ப அந்த மான்ஸ்டரோட உடம்புல இருந்து கருப்பு கலர்ல ரத்தம் வருது. இப்ப லூக்கஸ் அந்த தண்ணிக்குள்ள குதிச்சு ஜென்னை காப்பாத்த ட்ரை பண்ணும்போது அந்த மான்ஸ்டர் வேகமா லூக்கஸை நோக்கி நீந்தி போய் அவனை பிடிச்சி அந்த பிளாக் ஹோலை நோக்கி இழுத்துக்கிட்டு போகுது. இதை பார்த்த ஜென்னால எதுவுமே செய்ய முடியாம தான் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த தண்ணியை விட்டு நீந்தி வெளியே வரா. வேற வழி இல்லாம மறுபடியும் அந்த ஐலாண்டுக்கே வந்த ஜென் அந்த கிழிஞ்ச படகும் கரை ஒதுங்கினதை பாக்குறா. இப்ப ஜென் எப்படியோ நெருப்பை உண்டாக்கிட்டு அவளோட டைரியில கடைசியா ஒரு மெசேஜ் எழுதுறா. அந்த ஐலாண்ட்ல அவளுக்கு என்ன நடந்ததுன்னு அந்த மான்ஸ்டர் பத்தின விஷயத்தையும் அந்த டைரியில எழுதுறா. இந்த மெசேஜ் மூலமா ஃபியூச்சர்ல இங்க யாராவது வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவியா இருக்கும் தான் இதை செய்யறா. இப்ப வேற வழியே இல்லாதனால ஜென்னா அந்த மான்ஸ்டரை எப்படியாவது கொல்லணுன்றதுக்காக ஆயுதங்களெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிக்கிறா. இப்ப மறுபடியும் அந்த சீ மான்ஸ்டர் அன்னைக்கு ராத்திரி ஜென்னை கொல்றதுக்காக அந்த ஐலாண்டுக்கு வருது. அவ எப்படியோ அந்த மான்ஸ்டரை அந்த காட்டுக்குள்ள வரவழைச்சு அவ ஏற்கனவே உருவாக்குன ஒரு டிராப்புக்குள்ள அந்த மான்ஸ்டரை வரவழைச்சு சுத்தி நெருப்பு கொளுத்திடுறா. இப்ப அந்த மான்ஸ்டர் கன்ஃபியூஸ் ஆகி அந்த நெருப்புல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கு. இந்த நேரத்தை பயன்படுத்தி ஜென் பின்னாடி இருந்து வந்து அந்த மான்ஸ்டரை தன்னோட ஆயுதத்தால தாக்க ஆரம்பிக்கிறா. அவளும் மறைஞ்சிருந்து மறுபடியும் மறுபடியும் அந்த மான்ஸ்டரை தாக்குறா. அந்த மிருகமும் ஜென்னை போட்டு தாக்குதுங்க. ஆனா நம்பிக்கையை இழக்காத ஜென் விடாம அந்த மான்ஸ்டரை போட்டு குத்திக்கிட்டே இருக்கா. அவளால முடிஞ்ச வரையும் அவ செஞ்ச ஈட்டிகளை அந்த மான்ஸ்டரோட உடம்புல குத்துறா. இப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான சண்டை நடந்துட்டு இருக்கு. ஜென்னும் அவளோட ஈட்டியை எடுக்கலாம்னு நினைக்கும் போது அந்த மான்ஸ்டர் அவளை பிடிச்சு அவளோட தலைய தன்னோட கையாலேயே நசுக்க ட்ரை பண்ணுது. ஆனா ஜென் அவ வச்சிட்டு இருந்த ஒரு கூர்மையான குச்சியை வச்சு அந்த மான்ஸ்டரோட நெஞ்சிலேயே குத்த ஆரம்பிக்கிறா. இதனால அந்த மான்ஸ்டரும் ஜென்னை விட்டுடுது. இந்த சண்டையில ரெண்டு பேருமே பலத்த காயமாயிடுறாங்க. இப்ப மறுபடியும் அந்த பீச்சுக்கு ஓடுற ஜென்னை துரத்துக்கிட்டே அந்த மான்ஸ்டர் போகுது. ஆனா அந்த மான்ஸ்டரோட உடம்புல ரத்தம் நிறைய போனதுனால அதால நிக்க முடியாம ஜென்னோட கால் முன்னாடியே கொலாப்ஸ் ஆயிடுது. இப்போ ஜென் ஒரு வழியா அந்த மான்ஸ்டரை கொன்னு அதோட தலையை வெட்டி எடுத்துடுறா. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா விடிய ஆரம்பிக்குது. ஜென்னும் அந்த மான்ஸ்டரோட தலையை எடுத்துக்கிட்டு அவளுக்கு நடந்த கொடூரத்துக்கு ஆதாரமா அதை எடுத்துட்டு போறா. இப்ப அந்த ஐலாண்டே பத்தி எரிய ஆரம்பிக்குது. இப்ப கண்டிப்பா யாருன்னா ஒருத்தங்க ஜென்னை நோட் பண்ணிடுவாங்க. அப்படியே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பத்தி என்ன நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. என்னோட வாய்ஸுக்காக ஒரு லைக் போட்டுட்டு இதே போல டிஃபரெண்டான மூவிஸ் எல்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் இதே போல ஒரு வித்தியாசமான படத்தோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.